இங்க ஸ்பேஸ் ஷிப்ல இருந்து 3 ஆஸ்ட்ரோனட் வராங்க. அவங்க ஹெல்மெட் கலட்டினதுக்கு அப்புறம் பார்த்தா அவங்க எல்லாரும் சிம்பான்சியா இருக்காங்க. இதனா பார்த்ததும் அங்க உள்ள எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த 3 பேத்தையும் கூட்டிட்டு போய் கேஜில் அடைச்சு வச்சு அதுங்க சாப்பிட்றதுக்காக ஆரஞ்சு பழத்தை தராங்க. ஆனா அதுங்க கடிச்சுதான் சாப்பிட போகுதுன்னு பார்த்தா அந்த ஆரஞ்சை பிளேட்ல வச்சு கட் பண்ணி தான் சாப்பிடுதுங்க. இதனா பார்த்ததும் இதோட பிரெயின் எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்றதுக்காக கலர் பசில கொடுக்குறாங்க. அந்த பசில கரெக்டா செட் பண்ணிடுது. இதனா இருந்தும் இன்னொரு டெஸ்ட் வைக்கிறாங்க. அது என்னன்னா வாழைப்பழத்தை மேல எட்டாத தூரத்துல வச்சிடறாங்க. அதை போய் அதுங்க எடுக்கணும். கரெக்டா அங்க உள்ள திங்ஸ் எடுத்து ஸ்டெப்ஸ் மாதிரி ரெடி பண்ணி அதுங்க மேல போய் உட்காந்துருது. கைக்கு எட்டுற தூரத்துல இந்த வாழைப்பழம் இருந்தாலும் அந்த சிம்பான்சி எடுக்க மாட்டேது. இதனா பார்த்ததும் இதுக்கு வாழைப்பழம்னா பிடிக்காது போலன்னு பேசிக்கிறாங்க. இதனா கேட்ட சிம்பான்சி எனக்கு வாழைப்பழம் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுது. இதுங்க மனிதர்கள் மாதிரி பேசுறத பார்த்தோன்னே அந்த கேஜை விட்டே பயந்து வெளியில போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இதுங்க கையில விலங்கனா போட்டு கூட்டிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த சிம்பான்சி சொல்லுது, நாங்க உங்க ஃபியூச்சர் 3059ல இருந்து டிராவல் பண்ணி வந்திருக்கோம். எங்க காலத்துல மனிதர்களை தான் ஆச்சரியமா பார்ப்போம். அதுங்க இறந்து போயிட்டா கூட அதுங்களை வச்சுதான் நாங்க ஆராய்ச்சியே பண்ணுவோம்னு சொல்லுது. இதனா கேட்டதும் அங்க உள்ள எல்லாருமே வாயடைச்சு போயிடுறாங்க.